சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், ரஃபா மீது நடத்தும் தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்ற பின்னணியில் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுக்கு முன்பே இஸ்ரேல் ரகசிய திட்டம் தீட்டியுள்ளதாக கூறப்படுகின்றது. அது என்ன என்பது பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அதாவது ரஃபா நகரில் தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறு ஐநாவின் சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டது. அதனுடன் இஸ்ரேலுக்கு பல்வேறு உத்தரவுகளையும் அந்த நீதிமன்றம் பிறப்பித்திருக்கின்றது. இந்த உத்தரவால் இஸ்ரேல் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. எனினும் ஹமாஸ் இதனை வரவேற்றுள்ளது. முன்னதாக தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவில் தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு உத்தரவிடுமாறு கோரியே ஐநாவின் சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த வழக்கின் விசாரணையை நேற்று சர்வதேச நீதிமன்றத்தின் தற்போதைய தலைவர் நீதிபதி நவாப் சலாம் தலைமையேற்று நடத்தினார். அப்போதே காசா முனையில் மக்களின் பேரழிவுகரமான வாழ்க்கை நிலை மேலும் மோசமடைந்துள்ளது என்று குறிப்பிட்ட அவர், குறிப்பாக நீடித்த மற்றும் பரவலான உணவு பற்றாக்குறையை நீதிமன்றம் வருத்தத்துடன் கவனித்ததாக தெரிவித்தார். மேலும் ரஃபாவில் நடக்கும் இராணுவ தாக்குதல் நடவடிக்கையை அடிக்கோடிட்டு காட்டிய பல்வேறு ஐநா அதிகாரிகளை நீதிபதி மேற்கோளிட்டு காட்டினார். ரஃபாவில் மே ஏழு அன்று இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை தொடங்கிய நிலையில் மே பதினெட்டு வரையில் சுமார் எட்டு லட்சம் பலஸ்தீன் மக்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். விசாரணையை தொடர்ந்து பலஸ்தீன் மக்களுக்கு உடனடி ஆபத்து என்று கூறி ரஃபாவில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் மற்றும் மற்ற நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்டது. அங்கு நிலவுகின்ற தற்போதைய சூழல் காசாவில் உள்ள மக்களின் உரிமைகளுக்கு ஈடு செய்ய முடியாத தீங்கு விளைவிக்கும் என்று நீதிபதி சலாம் தெரிவித்தார். மேலும் இன்றைய உத்தரவின் அடிப்படையில் அங்கு ஏற்பட்ட முன்னேற்றம் குறித்து இஸ்ரேல் இன்னும் ஒரு மாதத்தில் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தவிர மனிதாபிமான உதவிகள் நுழைவதற்காக எகிப்து காசா இடையிலான ரஃபா எல்லையை திறக்க வேண்டும் என்றும் விசாரணை அமைப்புகள் மற்றும் உண்மை கண்டறிகின்ற குழுக்கள் காசாவுக்கு செல்வதற்கான அணுகலை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஹமாஸால் பிடிக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகள் இன்னும் விடுவிக்கப்படாதது குறித்தும் நீதிபதி சலாம் கவலை தெரிவித்தார். பணைய கைதிகளின் நிலை குறித்து நீதிமன்றம் மிகுந்த கவலையை வெளிப்படுத்துகின்றது. மேலும் அவர்களை உடனடியாக நிபந்தனையின்றி விடுவிக்க அழைப்பு விடுக்கின்றது என்றும் தெரிவித்தார். இன்னும் பலர் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பது மிகவும் கவலை அளிக்கின்றது என்றும் அவர் கூறினார். சர்வதேச நீதிமன்றத்தின் இந்த உத்தரவானது நிறுத்தத்திற்கான தெளிவான அழைப்பு என்று தென்னாப்பிரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறுகிறார். இந்நிலையில் சர்வதேச ஊடகங்கள் இந்த விடயம் பரபரப்பாக்கியுள்ளது. ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் இது பற்றி சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு கூறுகையில், சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாங்கள் வரவேற்கின்றோம். ரஃபா நகரில் எங்கள் மக்களுக்கு எதிரான தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்று இந்த தீர்ப்பு கோருகின்றது என்று தெரிவித்தார். இதற்கிடையே இஸ்ரேலின் எதிர்க்கட்சித் தலைவர் யாகிர் லாபிட் கூறுகையில், ரஃபாவில் ராணுவ நடவடிக்கையின் முடிவை பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் பயங்கரவாதத்திற்கு எதிரான தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் இஸ்ரேலின் உரிமைக்கும் சர்வதேச நீதிமன்றம் நேரடியாக இணைக்கவில்லை என்பது ஒரு மோசமான தார்மீக தோல்வி என்று அதிருப்தி வெளியிட்டார். சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பு வெளிவந்த சில நிமிடங்களிலேயே ரஃபா நகரின் மையத்தில் உள்ள ஷபூரா முகாம் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் தொடர் வான்வழி தாக்குதல்களை நடத்தின. இந்த வழக்கு விசாரணையின் போது தென்னாப்பிரிக்கா தரப்பு வழக்கறிஞர்கள் பலஸ்தீன் மக்களின் வாழ்க்கையை உறுதி செய்வதற்கு தேவையான தற்காலிக நடவடிக்கைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டார். மேலும் காசாவிற்குள் நிவாரண பணியாளர்கள், ஊடகவியலாளர்கள், விசாரணையாளர்களுக்கு தடையற்ற அனுமதியை வழங்க இஸ்ரேலை வலியுறுத்தினார். தென்னாப்பிரிக்காவின் இந்த வழக்கு முற்றிலுமாக ஆதாரமற்றது என்று கூறியுள்ள இஸ்ரேல் அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த தாக்குதலுக்கு பிறகு மீதமுள்ள ஹமாஸ் படையினரை அழிக்க ரஃபாவில் தங்கள் நாடு மேற்கொண்டுள்ள தாக்குதல் முக்கியமானது என்று தெரிவித்துள்ளது. சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவுகள் சட்டப்பூர்வமானது என்றாலும் நடைமுறையில் உத்தரவுகளை அந்த நீதிமன்றத்தால் செயல்படுத்த முடியாது என்பது இங்கு கவலைக்குரிய விடயமாகும். காசாவில் பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் இனப்படுகொலையை நிகழ்த்துவதாகவும் தென்னாப்பிரிக்கா குற்றச்சாட்டு தெரிவித்திருந்தது. இந்த வழக்கில் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறு அன்று வழங்கப்பட்ட இடைக்கால உத்தரவில் காசாவில் நடந்துவிடக்கூடிய இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இஸ்ரேலுக்கு உத்தரவிடப்பட்டது. இந்த வழக்கு உலகம் முழுவதிலும் பல்வேறு தரப்பினராலும் உற்றுநோக்கப்படுகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மற்றொரு விடயம் என்னவென்றால், பலஸ்தீனியர்களை காசாவை விட்டு வெளியேற்ற ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுக்கு முன்பே இஸ்ரேல் ரகசிய திட்டம் தீட்டியது என்பது ஆராய்ச்சியாளர்களின் கருத்து. ஆவணங்களை ஆய்வு செய்த போது ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்களை சினாய்க்கு வெளியேற்ற ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே இஸ்ரேல் ரகசிய திட்டம் தீட்டியிருந்தது தெரிகின்றது. இஸ்ரேல் ராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மேற்கு கரை, கிழக்கு ஜெருசலேம் மற்றும் சிரியன் கோலன் ஹைட்ஸ் ஆகியவற்றுடன் சேர்த்து காசாவையும் கைப்பற்றிய பிறகு காசா இஸ்ரேலுக்கு கவலைக்குரிய விடயமாக மாறியது. அகதிகளால் நிரம்பி வழிந்த முகாம்கள் இஸ்ரேல் எதிர்ப்புக்கான கூடாரங்களாக மாறின. இஸ்ரேல் ராணுவம் மற்றும் அதன் கூட்டாளிகளுக்கு எதிராக பிரச்சாரம் தொடங்கப்பட்டது. காசாவை இஸ்ரேல் ஆக்கிரமித்த போது பிரிட்டிஷ் மதிப்பீடுபடி காசாவின் குடிமக்கள் பதினைந்து லட்சம் பேரும் பலஸ்தீனின் பிற பகுதிகளைச் சேர்ந்த ஐநா உதவி பெறுகின்ற இரண்டு லட்சம் அகதிகளும் காசாவில் இருந்தனர். கொரில்லா நடவடிக்கைகள் காரணமாக பாதுகாப்பு மற்றும் சமூக சிக்கல்கள் எழுந்தன என்றும் அகதிகள் முகாமில் வாழ்வது பொருளாதார ரீதியாக சாத்தியமில்லை என்றும் பிரிட்டிஷ் அறிக்கைகள் கூறுகின்றன. கொரில்லா தாக்குதல்கள் காரணமாகவே அந்த பகுதியில் உயிரிழப்புகளும் அதிகரித்தன. பிரிட்டிஷ் மதிப்பீடுகளின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வரையிலான காலத்தில் காசாவில் இருநூற்று நாற்பது அரேபிய கொரில்லா போராளிகள் கொல்லப்பட்டார்கள் என்றும் மேலும் எண்ணூற்று எழுபத்தி எட்டு பேர் காயமடைந்ததாகவும் அதேபோல் நாற்பத்தி மூன்று பலஸ்தீன் வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அதன் பின்னரே பலஸ்தீன் அகதிகளுக்கு எதிரான இஸ்ரேலின் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்று அரேபிய லீக் அறிவித்தது. காசாவில் உள்ள எதிர்ப்பு இயக்கத்திற்கு ஆதரவளிக்க கூட்டு நடவடிக்கை எடுக்கவும் முடிவு செய்யப்பட்டது. குறிப்பாக ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக காசாவை கைப்பற்றுவதற்கு இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற முயற்சிக்கு இந்த அனைத்துலக நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு ஒரு பொருட்டாக அமையுமா என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கின்றது.
இதன் அடிப்படையில் தான் ரஃபா மீதான தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்று அனைத்துலக நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்தம் பலனில்லாமல் போனதாகவே கூறப்படுகின்றது. தீர்ப்பை புறக்கணித்து இன்று இஸ்ரேல் அந்த நகரம் மீது தாக்குதலை தொடர்ந்துள்ளதாக அந்த நாட்டு தகவல்கள் கூறுகின்றன. ரஃபாவிலும் காசா முனையிலும் அது குண்டு மழைகளை பொழிந்துள்ளதாக கூறப்படுகின்றது. காசாவின் வடக்கு பகுதியில் மூன்று பிணை கைதிகளின் சடலங்களை மீட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தகவல் வெளியிட்டதை தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பு பிடித்து வைத்திருக்கின்ற பிணை கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று அனைத்துலக நீதிமன்றம் வலியுறுத்தியது. பலஸ்தீன் அகதிகளுக்கு அத்தியாவசிய பொருட்களை சென்றடைய எகிப்துக்கும் காசாவிற்கும் இடையிலான இணைப்பை திறந்து வைத்திருக்கும்படி இஸ்ரேலுக்கு அனைத்துலக நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த மாத தொடக்கத்தில் ரஃபா மீது தாக்குதல் நடத்த தொடங்கிய போதே இஸ்ரேல் இந்த இணைப்பு பாதையை மூடியிருந்தது. அனைத்துலக நீதிமன்றம் எடுத்துள்ள முடிவு தவறானது என்று தெரிவித்த இஸ்ரேல் ரஃபா மீது தாக்குதலை நிறுத்தப் போவதில்லை என்று அடித்து கூறுகிறது. ஹமாஸ் போராளிகள் ரஃபாவில் பதுங்கியிருப்பதாகவும் அவர்களை வேரோடு அழித்தால் மட்டுமே இஸ்ரேல் பலஸ்தீன் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்று இஸ்ரேல் கூறுகிறது. ஆனால் ரஃபாவில் மில்லியன் கணக்கான பலஸ்தீன் அகதிகள் இருப்பதாகவும் அங்கு தாக்குதல் நடத்தப்பட்டால் உயிர் சேதம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இருக்கும் என்று உலக நாடுகள் அச்சம் தெரிவிக்கின்றன. போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தொடர வேண்டும் என்ற இலக்குடன் ரஃபா மீதான தாக்குதலை நிறுத்தி வைக்க இஸ்ரேலுக்கு அனைத்துலக நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் தீர்ப்பை நேரடியாக அமல்படுத்தும் அதிகாரம் அனைத்துலக நீதிமன்றத்திற்கு இல்லை என்பதே இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும். இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.